தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி காலை 9 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் இத்தனை நாள் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை இல்லைனாலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரவலான இடங்களில் பல்வேறு இடங்களில் மழை பெய்ய போகிறது. குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தது, அதாவது கடந்த ஒரு 4 நாட்களாக நம்மளுடைய வீடியோ பதிவில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண நண்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தின்னு சொல்லலாம். இந்த விருதுநகர், தேனி, திண்டுக்கல், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கரூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கமெண்ட் பண்ணியிருந்த நண்பர்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல செய்தியோடு நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவு தொடங்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் பரவலான கனமழை பெய்ய போகிறது. இதுக்கு முக்கியமான காரணம் காற்றுடைய போக்கு வந்து பார்த்திங்கன்னா திசை மாற்றம் காரணமாக மழை மேகங்கள் உருவாகக்கூடிய இடங்கள் மாற்றமடைய போகிறது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உருவாகக்கூடிய மழை மேகங்கள் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்கள் வழியாக பயணித்து பிறகு வட மாவட்டங்கள், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இடைப்பட்ட பகுதியில் வங்கக்கடலுக்கு வந்து சேரப்போகிறது. அதாவது இன்றைக்கி மதுரை, திண்டுக்கல், தேனி மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகுதுன்னா அது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கரூர், திருச்சி அந்த வழியாக சேலம், ஈரோடு இந்த வழியாக பயணிக்கும். பிறகு திருவண்ணாமலை இந்த வழியாக பயணித்து பிறகு நம்மளுடைய காஞ்சிபுரம் மாவட்டங்கள் வழியாக செங்கல்பட்டு வந்து கடலோர பகுதிக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காற்று பிணைப்பு எப்படி இருக்குங்கிறத நீங்கள் வந்து காற்று வரைபடத்தை பார்க்கும்போது தெரிய வரும். இதன் காரணமாக நம்மளுடைய தென் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள்னு பல்வேறு இடங்களில் மழை பெய்ய போகிறது. அதாவது கடந்த சில நாட்களாக மழை மேகங்கள் உருவானால் டைரெக்டாக வங்கக்கடலுக்கு போயிடும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்கள் வழியாக பயணித்து வங்கக்கடல் போகிறதுனால நேற்று வரைக்கும் 10 இடங்களில் மழை கிடைச்ச இடங்கள் இன்னி முதல் 30-40 இடங்களில் மழை இருக்க போகிறது. ஒரு பரவலான மழை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி அதிகபட்சமாக மழை எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள், அதாவது இந்த விருதுநகர் மாவட்டத்தில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரவலாக நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. விருதுநகர், ராஜபாளையம் உள்ளிட்ட வாட்டர் பகுதியிலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேனி, திண்டுக்கல் மாவட்டம், பழனி, ஒட்டன்சத்திரம், அதே போல் கொடைக்கானல் உள்ளிட்ட இடங்கள்லையும் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. தேனி மாவட்டத்திலையும் கம்பம், போடி நாயக்கனூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அலிநகரம் உள்ளிட்ட இடங்கள்லாம் நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நம்மள மதுரை, சிவகங்கை, திருச்சி, மணப்பாறை, அதே போல் திருச்சியுடைய லால்குடி சரௌண்டிங், அதே போல் திருச்சியுடைய சமயபுரம் உள்ளிட்ட பகுதியிலும் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொங்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் நல்ல மழை பதிவாகக்கூடும். ஒரு பரவலான இடங்களில் லேசான சாரல் மழையோ அல்லது ஒரு சில இடங்களில் மிதமான மழையோ பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் கொங்கு மாவட்டங்களுக்கு உண்டு. இதனை தாண்டி சேலம் மாவட்டம், இந்த சேலம் மாவட்டத்துடைய வடக்கு பகுதியில் மழை இல்லை, கிழக்கு பகுதியில் மழை இல்லைன்னு சொன்னவங்களுக்கு ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பரவலான மழை சேலம் மாவட்டத்தில் பரவலாக இருக்க போகிறது. இதன் காரணமாகவும் நம்மளுடைய நாமக்கல் மாவட்டம், அதே போல் நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டங்களையும் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. அதாவது நம்ம சேலம் மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளும் போது சேலம் மாவட்டத்துடைய எடப்பாடி பகுதிகள், அதே போல் நம்ம மேட்டூர் பகுதி, அதே போல் நம்மளுடைய ஆத்தூர், தலைவாசல் அந்த அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் இன்றைக்கி நல்ல மழை பதிவாகக்கூடும். நேற்று இரவு வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர், தலைவாசல் பகுதியில் பரவலாக நல்ல மழை பதிவாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கள்ளக்குறிச்சி பகுதியில் சின்ன சேலம் உள்ளிட்ட இடங்களில் நல்ல மழை பதிவாகியிருக்கு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகியிருக்கு நேற்று. இன்றும் அதே நிலை தொடரும். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வடக்கு மாவட்டங்களான திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள்லையும் இரவு நேரங்களில் மழை காணப்படும் அல்லது அதிகாலை நேரங்களில் நாளை காலையிலையோ அல்லது நள்ளிரவு நேரங்களிலையோ மழை காணப்படும். இந்த மழை முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்கள் மற்றும் அதிகாலை நேரங்களில் மட்டும்தான் இருக்கக்கூடும். பகல் நேரங்களில் மழை எதிர்பார்க்க வேண்டாம். இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன மழை. வெப்பச்சலன மழைங்கிறது மோர் ஓவர் ஈவினிங் 3 மணிக்கு மேலே தான் மழை மேகங்களே உருவாக தொடங்கும். அது இரவு நேரங்களில் ஒரு 8 மணி 9 மணிக்கு மேலே தான் வலுப்பெற தொடங்கும். அதனால் படிப்படியாக தான் அந்த மழை மேகங்களுடைய ப்ராசஸ் வந்து நடக்கக்கூடும். அதனால் பகல் நேரங்களில் மழை எதிர்பார்க்க வேண்டாம். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய புதுக்கோட்டை, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், காரைக்கால் உள்ளிட்ட இடங்களில் பெருசாக மழை எதிர்பார்க்க முடியாது. பை லக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் லேசான மழையோ மிதமான மழையோ எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி பெய்யக்கூடிய மழை மேகங்கள் முழுக்க முழுக்க முன்னாடியே சொன்ன மாதிரி உள் மாவட்டங்கள் வழியாக பயணிக்கிறதுனால மோர் ஓவர் உள் மாவட்டங்கள் பல்வேறு மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெனிஃபிட்டாக பயன்பெறக்கூடிய மழையாக இந்த ஒரு மழை கொடுக்க போகிறது. விழுப்புரம், அதே போல் கடலூர் மேற்கு, கள்ளக்குறிச்சி, இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் பரவலாக மழை காணப்படும். திண்டிவனம், செஞ்சி, மரக்காணம் இடைப்பட்ட பகுதியிலாம் ஒரு கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆல்ரெடி செஞ்சியில் கடந்த ஒரு சில நாட்களாகவே 12 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர்னு மழை பதிவானது. வருகின்ற நேரமும், அதாவது இன்று இரவும் அல்லது நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். அடுத்த 2-3 நாட்களுக்கு, அதாவது 2-3 நாட்களுக்கு ஒரு பரவலான மழை தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம். நேற்று வரைக்கும் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகியிருக்கு. இன்னிலிருந்து 2-3 நாட்கள் 9, 10, 11 தேதிகளில் பரவலான இடங்களில் நம்ம தமிழ்நாட்டில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அடுத்து இன்றைக்கி மழை இல்லைனாலும் ஒரு சில இடங்கள் மோரோவர் இன்றைக்கி வந்து ஒரு பரவலான இடங்களில் மழை கிடைச்சிடும். இன்றைக்கி மழை இல்லைனாலும் அடுத்த சில நாட்களுக்கு இன்னும் 2-3 நாட்கள் பரவலான மழை கிடைச்சிடும். இந்த சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்ட மக்களுக்கு வருகின்ற நாட்கள் சிறப்பான மழை இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்கறத விட நல்ல மழை பதிவாக போகிறது அந்த இடங்களுக்கு. அது எப்படிங்கிறது போக போக தான் நமக்கு தெரியும்.
அதே போல் தமிழ்நாட்டில் பகல் நேர வெப்பநிலையும் அதிகமாக வந்துட்டுருக்கு. அது கடந்த ஒரு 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 வாரமாகவே வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட ஒரு கூடுதலாகவே 37, 38 இந்த டிகிரி செல்சியஸ் தான் வெப்பநிலை பதிவாகிட்டு இருக்குது. வருகின்ற நாட்களும் அதே போல் தான் இருக்கணும். ஏன்னா பகலில் வெயிலும் இரவில் மழையும் தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்கும். இதை வந்து ஒரு 2-3 வீடியோ பதிவு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் வருகின்ற நாட்களும் இதே போல் தான் வெப்பநிலை அதிகமாக காணப்படும். மோரோவர் இன்றைக்கி எங்கெங்கே மழை பெய்யுதுங்கிறத நீங்கள் நைட் நம்ம பார்ப்போம். நீங்களும் ரெயின் அலாம் ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மழை எங்கே பெய்யுதுங்கிறத நீங்களும் ட்ராக் பண்ணலாம். இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.